நம்ம வீட்டில் அழகாக கோலம், இந்த கட்டை கட்டையெல்லாம் கோலம் போட்டிருக்கோம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுப்புக்கும் பாருங்கள். நம்ம V S K family அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு. அதுக்கு சாயந்தரம் ஒரு ஸ்வீட், அதாவது கேசரி. கேசரின்னா கோதுமை ரவை கேசரி, அதுதான் செஞ்சு இன்னைக்கு சாமிக்கு நைவேத்தியம் பண்ண போகிறோம். அதுதான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். இப்போ இந்த ஸ்வீட்டு செய்ய கொஞ்சமாக நெய் சேர்த்துப்போம். ஃபஸ்ட்டு முந்திரியை வறுத்துப்போம். நல்லா கலர் மாறிட்டு இப்போ இதை எடுத்துறேன். அதே நெய்யில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். இது கொஞ்சம் டைட்டாக ஆகாத கொஞ்சம் லூஸாகவே இருக்கும், அதனால தான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ இதில் நான் ஒரு கப்பு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். பாருங்க, நல்லா ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை இதில் சேர்த்துருவோம். இது கொஞ்சம் நல்லா வறுபடணும். அப்படியே சிம்மிலே வச்சு வறுத்துக்குங்க. இப்போ இதில் வந்து ஒன்றுக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். இப்போ இது நல்லா வெந்து வந்துட்டுது. நல்லா இந்த அளவுக்கு வெந்துட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ரவை எடுத்த கப்புலேயே நான் வந்து ஒரு ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோதான் அதுக்கு தகுந்த சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக வேணுங்கிறவங்க கம்மியாக சேர்த்துக்குங்க, கூடுதலாக வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை கப்பாக கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். இதிலே பார்த்தீங்கன்னா நான் வந்து கேசரி டேஸ்ட்டில் வேணுங்கிறதுனால நான் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா பொடிச்ச வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதுவுமே இன்னும் நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக கலர் சேர்த்துருவோம். நான் பார்த்தீங்கன்னா இல்லை ரெட் கலர் சேர்த்துருக்கேன். இது சர்க்கரை அப்படியே கரைஞ்சி கொஞ்சம் அப்படியே தண்ணியாக வருதா, அது அப்படியே கலர கலர சொலண்டு வந்துடும் அது கெட்டியாக. ஒரு பிஞ்சு அளவுக்கு சால்ட்டு இனிப்பை தூக்கி கொடுக்க. நீங்கள் வந்து இதில் கேசரி கலர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அல்வா கலரில் ரெட் கலர் சேர்த்துருக்கேன்.
நல்லா கொதிச்சு வருது பாருங்க, கொதிச்சு வெந்து வரும். எப்போதும் நம்ம வந்து கேசரிக்கு வந்து ரவை போட்டு செய்வோம். இதை மாதிரி ஒரு டைம் கோதுமை ரவையில் செஞ்சு பாருங்களேன், ச நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டாவது கலர்றதுக்கும் நமக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் இருக்குங்க. இது கலந்து கொடுக்க கட்டி பிடிக்காது. அப்படியே பாருங்க, அப்படியே ஈஸியாக கலக்கலாம். இது எப்படி இருக்குது பாருங்க, அப்படியே அல்வா மாதிரி வருது. உடம்புக்குமே இது நல்லது கோதுமை ரவை. இப்போ கரெக்டாக இந்த ஸ்டேஜ் பதம் வந்துட்டு பாருங்க, அப்படியே அல்வா பதம் வந்துட்டு பாருங்க. இது கொஞ்சம் ஆறுனா அப்புறம் நமக்கு ரொம்ப கெட்டியாக ஆகிடும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். அப்படியே எடுத்து அப்படியே இதை பாருங்க எப்படி ஊற்றுது பாருங்க. இது கொஞ்சம் ஆறுனது அப்புறம் ரொம்ப கெட்டித்தன்மை கொடுத்துரும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துருவோம். இதுக்கு வந்து நெய்யெல்லாம் அதிகமாக தேவைப்படாதுங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாவே போதும். நல்லா அழகாக குருவி சவுண்டு சத்தம், குருவி கத்துறது சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ஊற்றின நெய் வந்து அப்படியே உள்ளே இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே சிம்மில் வச்சு நம்ம கலரி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டோம்னா அப்படியே நெ க அப்படியே கக்கி வெளில வருங்க நெய். அப்போ தான் ஆஃப் பண்ணணும். இந்த நெய்யெல்லாம் இப்போ உள்ளே இழுத்து வெளில வரும். இப்போ நெய்யெல்லாம் அப்படியே மேலே கக்கி வந்துட்டு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க வாசனைக்கு. நம்ம பொரித்து வச்ச முந்திரியை சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க. இப்போ சூப்பராக அல்வா டேஸ்ட்டில் கோதுமை ரவை கேசரி ரெடி ஆகிட்டு. இது அல்வான்னு நம்ம வச்சுக்கலாம், கேசரின்னு சொல்லிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்க, அவ்வளோ சூப்பராக ஆயிட்டு, ரெடியாயிட்டு அட்டகாசமாக. அப்படியே நெய் சொட்ட சொட்ட எப்படி இருக்குது பாருங்க. பாருங்க, அல்வானா இதுதாங்க அல்வா. எவ்வளோ சூப்பராக கோதுமை ரவையில் அல்வா கேசரி எது வேணாலும் வச்சுக்கலாங்க. எப்படி ரெடி ஆகிட்டு பாருங்க. இது மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்க. ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.